இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது சுக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. அதனால் எந்தெந்த ராசிக்கெல்லாம் சூப்பராக இருக்குன்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த வாரத்தில் நடக்க போகுது. சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் புதன் வக்ர நிலையை ஆரம்பிக்கிறாரு. சூரியனும் புதனும் சேர்றனால புதாத்திய யோகம் உருவாகுது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி புதாத்திய யோகத்தினால மேஷராசி அன்பர்கள் மேலும் கடகராசி அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் நன்மை அதிகரிக்க போகுது. அந்த யோகம் எப்படி இருக்க போகுதுன்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய அதிர்ஷ்ட நிறைந்த வாரமாக இந்த வாரம் இருக்கும். வெற்றி நிலையை அடைவீங்க. உங்களோட கூட யாராச்சும் வேலை பார்க்குறவங்க இருந்தாங்கன்னா, நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எடுக்கக்கூடிய முடிவுகள் அல்லது கவர்மெண்ட் ஜாப் பார்த்தாங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, வேலை செய்யக்கூடியவங்க எல்லா காலங்களிலும் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க. ஆன்மீக நடவடிக்கைகளில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் ஒரு கௌரவமான போஸ்ட்டுக்கு போக போகிறீங்க. நீங்கள் அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா பெரிய பதவி தேடி வருது, வெற்றி கிடைக்கும். உங்களுடைய காதல் வாழ்க்கையில் கண்டிப்பாக காதல் துணையுடன் ஒருங்கிணைந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதிர்ஷ்ட எண் பழுப்பு கலர். உங்களுக்கு இந்த வாரத்தில் அணிய வேண்டிய நிறம் பழுப்பு. அப்போ வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குது. அதிர்ஷ்ட எண் பத்து. அடுத்து ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கலவையான பலன்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எந்த வேலை செஞ்சாலும் கொஞ்சம் கவனத்தை நீங்கள் செலுத்தணும். நீங்கள் வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ட்ரெயின் அல்லது ஏரோப்ளானில் போய் வேலை செய்யக்கூடிய காலகட்டம் இருக்குது. அது குறுகிய தூர பயணமாக இருந்தாலும் நீங்கள் பயணம் செய்ய வேண்டி வருது. பயணம் சோர்வாக இருந்தாலும் வெற்றி உங்கள் பக்கம்தான். உங்கள் பட்ஜெட்டை கொஞ்சம் பாதிக்கத்தான் செய்யுது. நீங்கள் யாராச்சும் சொல் பேச்சை கேட்டு ரொம்ப பணத்தை வியாபாரத்தில் போட வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் பெரியவங்க இருந்தால் அவங்களுடைய ஆலோசனைப்படி நடந்தால் உங்களுக்கு அதுவே நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு எதையும் அவசரமாக முடிவு எடுக்க வேணாம். இந்த ஆடி மாதம் முத வாரத்தில் அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட எண் ஒன்று. நீங்கள் மிதுனராசி அன்பர்களாக இருந்தீங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கும். வீடு மற்றும் வேலை தொடர்பான பொறுப்புகளை நிறைவேற்ற கடினமாக உழைக்க வேண்டி வருது. வார தொடக்கத்தில் சொத்து தொடர்பான விஷயங்களை தீர்க்க நீதிமன்றத்திற்கு போக வேண்டி வருது. நீதிமன்றத்திற்கு வெளியே பரஸ்பர பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண்பது தான் நல்லது. வேலையில் இருந்தீங்கன்னா எதிரிகள்கிட்ட கவனமாக இருக்கணும். உங்கள் வேலையை கெடுக்கவே அல்லது உங்கள் பெயரை கெடுக்க முயற்சி செய்வாங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கடுமையான போட்டியை சந்திக்க போகிறீங்க. இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியத்திலையும் உணவு பழக்கத்திலையும் கவனம் செலுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். காதல் உறவுக்கு சாதகமாக இருக்குது. திருமண வாழ்க்கை சூப்பராக போய்கிட்டு இருக்கும். நீங்கள் அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறமாக அணிஞ்சிங்கன்னா இந்த வாரத்தில் நல்லது. அதிர்ஷ்ட எண் அஞ்சு. அடுத்தபடியாக கடகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மொதல் வாரத்தில் அதிர்ஷ்டம் மிக்க வாரமாக இருக்கிறனால பதவி உயர்வு கிடைக்கிது. கூடுதல் வருமானம் உங்கள் கைகளில் வந்து சேருது. சொத்து கித்து உங்கள் அப்பா வழி அம்மா வழியில் இருந்தால் கைக்கு வரக்கூடிய பொன்னான காலம். நீண்ட நாட்களாக இந்த வேலையெல்லாம் நடக்கலையேன்னு மனசில் குழப்பத்தோடு இருந்தீங்கன்னா இந்த வாரத்தில் நடக்கும். நீண்ட நாட்களாக செல்வாக்கத்துடன் ஒருத்தர் பெரிய பதவியில் உள்ளவர், அவர்கிட்ட நீங்கள் பேசணும் இல்லை அவரோட ஆலோசனையை கேட்கணும் அப்படின்னு முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அது இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். உங்கள் திட்டமெல்லாம் நிறைவேறும். வியாபாரம் செஞ்சீங்கன்னா நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எந்த வேலை இது வரைக்கும் நடக்கலைன்னு கவலைப்பட்டீங்களோ அந்த வேலையெல்லாம் மளமளன்னு நடக்கும். காதல் விவகாரத்தில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா திருமணம் வரைக்கும் கைகூடும். மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சுற்றுலா போயிட்டு வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த வாரத்தில் ஆரஞ்சு நிறம் நல்லது.
அதிர்ஷ்ட எண் எட்டு ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் இந்த பதிவில் மேஷராசி என்பவர்கள், ரிஷபராசி என்பவர்கள், மிதுனராசி என்பவர்கள், மேலும் கடகராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்தோம். பதினாலாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.